இறைவா, நீயே அனைத்தும். அகத்திய மாமுனிவர் வாக்கு. சித்தன் அருள் 1654 கீரிமலை நகுலேஸ்வரம் கோயில், காங்கேசன்துறை, யாழ்ப்பாணம் வடக்கு, ஸ்ரீலங்கா. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. தனுஷ்கோடியில் இருந்து அப்பனே சிறிது, அதாவது 15 மைல் தொலைவில் அப்பனே ஒரு ஆழம் அறிந்தும் கூட அப்பனே எப்பொழுதும் அது சுழன்று கொண்டே இருக்கும் அப்பாயு, அதாவது அப்பனே வேகமாக சுழலும் அப்பா. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ராமேஸ்வரத்தில் இருந்து அப்பனே இங்கு வரை கீரிமலை நகுலேஸ்வரம் கோயில், காங்கேசன்துறை, யாழ்ப்பாணம் வடக்கு, ஸ்ரீலங்கா அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றது என்பேன் அப்பனே இன்னும் முன்னோர்கள் ஆன்மாக்கள். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இதனால் அப்பனே எதை என்று அறிய அறிய இதனால் அப்பனே அது வேகத்துடன் சுழலும் பொழுது அப்பனே எதை என்று அறிய அறிய அப்பனே அதாவது இங்கிருக்கும் அணுக்கள் கூட அங்குதான் எதை என்று அறிய அறிய அப்பனே எவை என்று கூட எதை என்று அறிய அறிய இருக்கும். அவ்வாறு பின் சுழலும் நீர் அடியிலே அப்பனே பின் எவை என்று புரிய புரிய அப்பனே சுழல்கின்ற பொழுது அப்பனே ஆன்மாக்கள் பின் அனைத்தும் ஓடோடி வரும் அப்பா. இதனால் எதை என்று அறிய அறிய இறைவனிடத்தில் செல்ல முடியவில்லையே என்றெல்லாம் இங்கும் அப்பா. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இதனால் எதை என்று அறிய அறிய இறைவனிடத்தில் செல்ல முடியவில்லையே என்றெல்லாம் இங்கும் அப்பா.
அதாவது நம் குருநாதர் ஏற்கனவே ஆன்மாக்கள் ராமேஸ்வரத்திலும் தனுஷ்கோடியில் தங்கி நிற்கும் என்று வாக்குகளில் கூறியிருக்கின்றார். ஸ்ரீலங்காவில் இருக்கும் இந்த நகுலேஸ்வரன் ஆலயம் இலங்கையின் வடக்கு பகுதி கடல் ஓரத்தில் உள்ளது. ராமேஸ்வரம் தனுஷ்கோடியில் இருந்து நேராக கீழே கடல் மார்க்கத்தில் உள்ளது. தனுஷ்கோடியில் இருந்து கடலில் 15 மைல் தொலைவில் கடலுக்கு நடுவே ஒரு ஆழமான பகுதி. அங்கே ஒரு சூழல் வேகமாக சுழன்று கொண்டே இருக்கின்றது. ஆன்மாக்கள் மேலே இறைவன் என்னும் காந்தத்தின் மேலே சென்று ஒட்ட வேண்டும். ஆனால் ஆன்மா துகள்கள் கடல் சூழலில் சிக்கி அடியில் பாதாளத்தை நோக்கி செல்லக்கூடாது. அவ்சுழல் சுழன்று மூடிவிடக்கூடாது. அணுக்கள் அதில் சிக்கிவிடக்கூடாது. அதற்காகத்தான் குருநாதர் அகத்தியர் பெருமான் சித்தர்கள் அதை தடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடலில் உள்ள ரகசியம் எந்த விஞ்ஞானிகளும் கண்டுபிடித்ததில்லை, கண்டுபிடிக்கவும் முடியாது.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இம்மாதத்தில் ஆடி மாதம் இன்னும் அதிகரிக்கும் அப்பா. சொல்லிவிட்டேன்.
நதிகளில் தர்ப்பணம் செய்யும் பொழுது நதிகளில் மிதந்து அடித்து செல்லப்பட்டு கொண்டிருக்கும் ஆத்மாக்கள், அதாவது செல்கள், நாம் தர்ப்பணம் செய்யும் பொழுது அந்த எள் சோற்று பிண்டம் ஈர்க்கும்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே அவ் சுழற்சி வேகம் அதிகரிக்க அதிகரிக்க அடியில் சென்று விட்டால் அப்பனே ஒன்றும் செய்ய முடியாது அப்பா. உங்கள் முன்னோர்கள் அப்பனே பிறவி எடுக்க வேண்டும்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆடி ஆவணி மீண்டும் அப்பனே சுழற்சி வேகம் சற்று குறையும் அப்பா. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆடி ஆவணி மீண்டு புரட்டாசி மாதத்தில் அப்பனே இன்னும் வேகம் எடுக்கும் பொழுது அப்பனே மீண்டும் அப்பனே அது பின் படுகுழியில் கடல் ஆழத்தில் போகும் அப்பா. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. கடல் ஓரத்தில் எதை என்று அறிய அறிய அப்பனே இவ்வாறு நிச்சயம் தானங்கள் தர்மங்கள் செய்கின்ற பொழுது அப்பனே இவ் அணுக்களானது அவை தன் ஈர்க்கும் பொழுது அப்பனே அப்பனே அப்படியே சமநிலைப்படுத்தும் அப்பா. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஐப்பசி தன்னில் எதை என்று அறிய அறிய சரியாகவே வேகம் சற்று குறையும் அப்பா. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. மார்கழி திங்களில் அப்பனே அவைதன் முக்தி பெற அப்பனே நீங்கள்தான் வழி செய்ய வேண்டும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.